Hi hello friends, welcome to sundharmind YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் எங்கே வீடியோ எடுத்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, Salem த்தில் உள்ள ஸ்ரீ மூர்த்தி ஆட்டோ கன்சல்டிங். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விதமான கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸும் இருக்குங்க. அதாவது Tata ace, பொலிரோ பிக்கப்பு, எல்லா வண்டியும் கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸில் எல்லா வண்டிகளும் இருக்குது. உங்களுக்கு குறைஞ்ச விலையில தராங்க. லோன் வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி தராங்க. அதே மாதிரி எஃப்சி இன்சூரன்ஸ் வேணுன்னா போட்டு தராங்க. வண்டி எல்லா வண்டியும் இங்கே வந்து கண்டிஷனாக இருக்குங்க. ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். அல்லது உங்களுக்கு ஏதாவது தேவை அப்படின்னா கால் பண்ணி டீட்டெயிலாக விசாரித்து பாருங்கள். இங்கே வாங்குற வண்டி எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். என்னென்ன வண்டி என்னென்ன ரேட்டில் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். மறக்காமல் நேரில் போய் பாருங்கள். ஏன்னா வீடியோவில் பார்க்குறதோட நேரில் வண்டி இன்னும் சூப்பராகவே இருக்கும். அதனால் வந்து நேரில் ஒரு டைம் போய் பாருங்கள். கால் பண்ணி விசாரிச்சுக்குங்க. இவங்களோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Salem த்துலேருந்து ஸ்டீல் பிளான்ட், அதாவது இரும்பாலை போகிற வழியில் இருக்குங்க மூர்த்தி ஆட்டோ கன்சல்டிங். அதே மாதிரி ரேட்டெல்லாம் இங்கே சொல்கிறது ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக ரேட்டு குறைச்சிக்குவாங்க. நம்ம வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் sundharmind யூடியூப் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அசோக் லைலாண்டோட தோஸ்து வண்டி தாங்க பார்த்துட்டு இருக்கோம். டிஎன் ஐம்பத்தி ரெண்டு டபிள்யூ அறுபத்தஞ்சு எழுபத்தி நாலு வண்டி நம்பர். இந்த வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க. வண்டி வந்து நல்ல கண்டிஷனாக இருக்குது. ஓனர் வந்து சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது, அதாவது சிங்கிள் ஓனர். இந்த வண்டியோட எஃப்சி ரெண்டு வருஷத்துக்கும் இன்சூரன்ஸ் ஒன் இயருக்கும் கரண்டில் இருக்குது. இந்த வண்டியோட இன்ஜின், டயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனாக இருக்குது. இந்த வண்டியோட விலை ஏழு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ஆனால் இது ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. கண்டிப்பாக ரேட்டை குறைச்சிக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. உங்களுக்கு அசோக் லைலாண்ட் தோஸ்த் வண்டி தேவைப்பட்டது அப்படின்னா கண்டிப்பாக எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. வண்டி சூப்பராக இருக்குங்க. எந்த ஒரு அடிபாடோ டச்சப்போ இல்லாத வண்டி. பாருங்க, பிடிச்சிருந்தா அட்வான்ஸை போட்டு வண்டி எடுத்துருங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டியும் அசோக் லைலாண்ட் தோஸ்த் தாங்க. டிஎன் தொண்ணூறு ஹெச் நாற்பத்தி ஏழு பதினெட்டு வண்டி நம்பருங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க. அஞ்சு போல்ட் வண்டி. எஃப்சி ரெண்டு வருஷத்துக்கு கரண்டில் இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இன்சூரன்ஸு ஒன் இயருக்கு கரண்டில் இருக்கு. அறுபதாயிரம் கிலோமீட்டர் இந்த வண்டி இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. வண்டி பார்த்தீங்க அப்படின்னா டயர்ஸ் எல்லாமே புதுசாக இருக்கு. எந்த ஒரு அடிபாடோ டச்சப்போ இல்லாத வண்டி. அசோக் லைலாண்ட் தோஸ்தில் இன்னொரு வண்டி நல்லா சூப்பரான வண்டி, அடிபாடு இல்லாத வண்டி வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வண்டியை பாருங்க. வண்டி அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். வேணுங்கிறவங்க இந்த வீடியோவில் நம்பர் போயிட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக விசாரிச்சுக்குங்க. லோனும் ரெடி பண்ணி தராங்க. இந்த வண்டியோட விலை ஏழு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ஆனால் ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது, கண்டிப்பாக ரேட்டை குறைச்சிக்குவாங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி மகேந்திரா பொலீரோவோட பிக்கப்பு தாங்க பார்த்துட்டு இருக்கோம். டிஎன் முப்பத்தி ஒன்பது பியூ பதினேழு பதினாறு வண்டி நம்பருங்க. இந்த வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு. ஓனர் வந்து செகண்ட் ஓனரில் இந்த வண்டி இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே ஒரு வருஷத்துக்கு கரண்டில் இருக்குங்க. ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் இந்த வண்டி இது வரைக்கும் ஓடி இருக்கு. டயர் எல்லாமே புதுசாக தாங்க இருக்கு. வண்டி அடிபடாத வண்டி, வண்டி சூப்பராக இருக்கும். இதில் வந்து கண்டெய்னராக இருக்குங்க. உங்களுக்கு தொட்டி வேணுனாலும் வச்சுக்கலாங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இந்த ரேட்டு வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாது, கண்டிப்பாக ரேட்டை குறைச்சிக்குவாங்க. இந்த கன்சல்டிங்கோட பேர் மூர்த்தி ஆட்டோ கன்சல்டிங். இந்த கன்சல்டிங் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Salem த்துல இருந்து ஸ்டீல் பிளான்ட் போகிற வழியில தாங்க இருக்குது. நாம் இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி மகேந்திரா பொலீரோவோட பிக்கப்பு தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுங்க. ஓனர் வந்து சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இது எஃப்சி ரெண்டு வருஷத்துக்கு கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் இந்த வண்டி இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் ஒன் இயருக்கு கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டியோட டயர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா புதுசாகவே இருக்குங்க. இந்த வண்டி எந்த ஒரு அடிபாடோ டச்சப்போ இல்லாத வண்டி தாங்க. வண்டி நல்ல கண்டிஷனாகவும் எந்த ஒரு சின்ன பிரச்சனை கூட இல்லாத வண்டி தாங்க. வண்டியை எடுத்தீங்க அப்படின்னா நீங்க பாட்டுக்கு ஓட்டிக்கிட்டே இருக்கலாம். இந்த வண்டியோட பிரைஸ் வந்து ஏழு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபா சொல்றாங்க. பாருங்க, உங்களுக்கு ஒருவேளை இந்த வண்டி தேவைப்படுச்சு அப்படின்னா இந்த வீடியோல போயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. கண்டிப்பாக ரேட்டை குறைச்சிக்குவாங்க. இந்த ரேட்டு வந்து ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி அசோக் லைலாண்டு தோஸ்து தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. இன்சூரன்ஸு ஒன் இயருக்கு கரண்டில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்க அப்படின்னா ஒன் இயருக்கு கரண்டில் இருக்குது. இந்த வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க. அதாவது ஒரே ஓனரில் இந்த வண்டி இருக்குது. இந்த வண்டியோட கிலோமீட்டர் வந்து ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வண்டி அடிபடாத வண்டி. அசோக் லைலாண்ட் தோஸ்தில் இந்த வண்டியும் சூப்பராக இருக்குங்க. எந்த ஒரு அடிபாடோ டச்சப்போ இல்லாத வண்டி தான். டயர் கண்டிஷனும் நல்லாயிருக்கும், இன்ஜின் கண்டிஷனும் நல்லா இருக்குங்க. வண்டி எடுத்தீங்கன்னா நீட்டாக ஓட்டிகிட்டு இருக்கலாம். இந்த வண்டியோட விலை ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ஆனால் இது ஃபிக்ஸட் கிடையாது. இவங்க சொல்கிற ரேட் எதுவுமே ஃபிக்ஸட் கிடையாதுங்க. கண்டிப்பாக ரேட்டை குறைச்சிக்குவாங்க. லோனும் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஷோரூம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Salem த்தில் தாங்க இருக்குது. இந்த வண்டி வேணும் அப்படின்னா இந்த வீடியோவில் போயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி டீட்டெயிலாக அந்த வண்டியை பற்றி விசாரிச்சுக்குங்க. வேணும் அப்படின்னா ஒரு அட்வான்ஸ் போட்டு வண்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி Tata ace gold தாங்க பார்த்துட்டு இருக்கோம். மாடல் ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. எஃப்சி ஒன் இயருக்கு கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் ஆறு மாசத்துக்கு கரண்ட்ல இருக்கு. செகண்ட் ஓனர்ல இந்த வண்டி இருக்குங்க. இந்த வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இந்த வண்டி எந்த ஒரு டச்சப்போ அடிபாடோ இல்லாத வண்டி தாங்க. டயர் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரா இருக்கு. இது வந்து ஒரு கண்டெய்னர் வண்டிங்க. உங்களுக்கு இந்த வண்டியில தொட்டி வேணும் அப்படின்னாலும் வச்சு கொடுத்துருவாங்க. இந்த வண்டி எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா Salem ஸ்ரீ மூர்த்தி ஆட்டோ கன்சல்டிங்ல தாங்க இந்த வண்டி இருக்கு. இந்த வண்டியோட விலை நாலு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் சொல்றாங்க. ஆனா இந்த விலை வந்து பிக்சட் கிடையாது. கண்டிப்பாக ரேட்டு குறைச்சிக்குவாங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்கிரீன்ல போயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக விசாரிச்சுக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி Tata ஏசியோட ஹெச்டி வண்டி தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, எஃப்சி ஏழு மாசத்துக்கு கரண்ட்லையும் இன்சூரன்ஸ் ஏழு மாசத்துக்கு கரண்ட்லையும் இருக்கு. இந்த வண்டி ரெண்டாவது ஓனர்ல இருக்குங்க. ஒரு லட்சம் கிலோமீட்டர் இந்த வண்டி இது வரைக்கும் ஓடி இருக்கு. வண்டி பார்த்தீங்க அப்படின்னா தெளிவாக தாங்க இருக்கு. இன்ஜின் கண்டிஷன் சூப்பரா இருக்கு. தொட்டி பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு துருப்போ எந்த ஒரு பெயிண்ட் டச்சப்போ இல்லாம சூப்பரா இருக்குங்க. வண்டியுமே எந்த ஒரு அடிபாடும் இல்லாத வண்டி தான். வண்டி சூப்பரா இருக்கும். இந்த வண்டியோட பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா சொல்றாங்க. வண்டி பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த ஸ்கிரீன்ல போற நம்பருக்கு கால் பண்ணி அட்வான்ஸ் போட்டு வண்டி எடுத்துருங்க. வண்டி சூப்பரான வண்டிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி Tata ace H D வண்டி தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு, எஃப்சி பத்து மாதத்துக்கு கரண்டில் இருக்கு, இன்சூரன்ஸ் ஒரு வருஷத்துக்கு கரண்டில் இருக்கு. இந்த வண்டியோட ஓனர் வந்து செகண்ட் ஓனர் வண்டி தாங்க. இது செகண்ட் ஓனரில் இருக்கு. ஒரு லட்சம் கிலோமீட்டர் இந்த வண்டி இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. வண்டி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தெளிவாக தாங்க இருக்கு. உங்களுக்கு வண்டி எந்த ஒரு அடிபாடோ டச்சப்போ இல்லாத வண்டி தான். வண்டி அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இன்ஜின் கண்டிஷனும் நல்லாயிருக்கும், டயர் கண்டிஷனும் நல்லா இருக்குங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. கண்டிப்பாக ரேட்டை குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு லோன் வேணும் அப்படின்னாலும் இவங்க அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லாத வண்டிக்கு கூட எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டு கொடுக்குறாங்க. பாருங்க, இந்த வண்டி பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. Tata ஏசிலேயே ஒரு சூப்பரான வண்டி தாங்க இப்போ பார்க்க போகிறோம். இந்த வண்டியோட மாடல் வந்து ரெண்டாயிரத்தி ஏழு, எஃப்சி ஏழு மாதத்துக்கு கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் மூணு மாதத்துக்கு கரண்டில் இருக்குது. இந்த வண்டி வந்து செகண்ட் ஓனரில் இருக்குங்க. இந்த வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் இது வண்டி இது வரைக்கும் ஓடி இருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, எந்த ஒரு அடிபாடோ டச்சப்போ இல்லாத வண்டி தான். இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம Salem மூர்த்தி ஆட்டோ கன்சல்டிங்கில் தாங்க இருக்குது. இந்த வண்டியோட விலை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கோ அல்லது இந்த ஸ்க்ரீனில் போயிட்டு இருக்க நம்பருக்கோ கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்குங்க. வண்டி அருமையான வண்டி, எந்த ஒரு டச்சப்போ அடிபோடோ இல்லாத வண்டிங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி Tata ace gold தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த வண்டியோட மாடல் வந்து ரெண்டாயிரத்தி இருபது மாடல் வண்டி. எஃப்சி ஒரு வருஷத்துக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் ஆறு மாதத்துக்கு கரண்டில் இருக்கு. அறுபதாயிரம் கிலோமீட்டர் இந்த வண்டி இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. இந்த வண்டியோட டயர் ஆகட்டும் இன்ஜின் ஆகட்டும் தொட்டியும் நல்ல கண்டிஷனாக இருக்கு. இந்த வண்டியோட விலை வந்து நாலு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா சொல்றாங்க. இந்த விலை பிக்சட் ரேட்டு கிடையாது, கண்டிப்பாக ரேட்டை குறைச்சிக்குவாங்க. உங்களுக்கு இந்த வண்டியை பற்றி இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் போகிற நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக விசாரிச்சுக்குங்க. வண்டி சூப்பராக இருக்குங்க, எந்த ஒரு அடிபடோ டச்சப்போ இல்லாத வண்டி தான். அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து அசோக் லேலண்ட் தோஸ்து தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த வண்டியோட மாடல் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இன்சூரன்ஸ் வந்து ஒரு வருஷத்துக்கு கரண்டில் இருக்கு, எஃப்சி பத்து மாதத்துக்கு கரண்டில் இருக்குங்க. சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள் தான். நீங்கள் வாங்கினீங்கன்னா செகண்ட் ஓனராக இருப்பீங்க. இந்த வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஆகட்டும் தொட்டி ஆகட்டும் டயர் எல்லாமே நல்ல கண்டிஷனாக இருக்கு. அடிபடாத வண்டிங்க. அதே மாதிரி இது எந்த ஒரு அடிபாடோ டச்சப்போ இல்லாத வண்டி. எண்பதாயிரம் கிலோமீட்டர் இந்த வண்டி இது வரைக்கும் ஓடி இருக்கு. இந்த வண்டியோட விலை வந்து ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா சொல்றாங்க. இதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. கண்டிப்பாக இவங்க சொல்ற விலை எதுவுமே ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது, கண்டிப்பா ரேட்டு குறைச்சிக்குவாங்க. இந்த கன்சல்டிங் எங்க இருக்குன்னா நம்ம Salem த்துல இருக்கு. கன்சல்டிங்கோட பேர் வந்து ஸ்ரீ மூர்த்தி ஆட்டோ கன்சல்டிங். ஒரு நேர்மையான இடம். ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா வண்டி எடுத்துருவீங்க.
இந்த வண்டி பிடிச்சிருந்தது அப்படின்னா எடுத்துக்கோங்க. மறுபடியும் நம்ம வந்து ஒரு சூப்பரான அசோக் லேலண்ட் தோஸ்து தான் பார்த்துட்டு இருக்குங்க. இந்த வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இன்சூரன்ஸ் வந்து ஒரு வருஷத்துக்கு கரண்டில் இருக்குது, எஃப்சி பத்து மாதத்துக்கு கரண்டில் இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி, வாங்கினீங்கன்னா செகண்ட் ஓனராக இருப்பீங்க. எண்பதாயிரம் கிலோமீட்டர் இந்த வண்டி இது வரைக்கும் ஓடி இருக்கு. வண்டி சூப்பராக இருக்குது, எந்த ஒரு டச்சப்போ அடிபாடோ இல்லாத வண்டி. டயரும் நல்ல கண்டிஷனாக இருக்குது, இன்ஜின் நல்ல கண்டிஷனாக இருக்குது. வண்டி எடுத்தீங்க அப்படின்னா நீட்டாக ஓட்டிட்டு இருக்கலாம், எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. தொட்டி கூட சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட விலை ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா சொல்கிறாங்க, ஃபிக்ஸட் கிடையாது. கண்டிப்பாக இங்கே சொல்கிற வண்டியோட ரேட் எல்லாமே ஃபிக்ஸட் கிடையாது, ரேட்டை குறைச்சிக்குவாங்க. ஒரு டைம் நேரில் விசிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வண்டி எடுப்பீங்க. ஒரு அசோக் லேலண்ட் தோஸ்த் வண்டி உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த ஸ்க்ரீனில் போகிற நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக விசாரிச்சுக்கங்க. Tata ஏசியில் ஒரு சூப்பரான வண்டி தாங்க இப்போ பார்க்க போகிறோம். Tata ace gold plus இந்த வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே ஒரு வருஷத்துக்கு கரண்டில் இருக்குது. சிங்கிள் ஓனர் வெஹிக்கிளுங்க. ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் தான் இந்த வண்டி இது வரைக்குமே ஓடி இருக்கு. இந்த வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் ஆகட்டும் அல்லது தொட்டி கண்டிஷன் ஆகட்டும் வண்டி சூப்பராக இருக்கும். எந்த ஒரு அடிபாடோ டச்சப்போ இல்லாத வண்டி தான் இந்த வண்டி. இந்த வண்டியோட பிரைஸ் நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா. ஆனால் இது வந்து ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, கண்டிப்பாக ரேட்டு குறைச்சிக்கலாம். வண்டி சூப்பராக இருக்கும். இந்த வண்டி வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் போகிற நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக விசாரிச்சுக்கோங்க. வண்டி சூப்பராக இருக்குது, அடிபாடு இல்லாத வண்டி. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக வாங்கிக்கோங்க. Tata வோட இன்ட்ரா தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இன்ட்ரா we thirty தான் இந்த வண்டி. இந்த வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, சிங்கிள் ஓனர் வண்டிங்க. அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. எஃப்சி ஏழு மாதத்துக்கு கரண்ட்லேயும் இன்சூரன்ஸ் ஒரு வருஷத்துக்கு கரண்ட்லேயும் இருக்குங்க. இந்த வண்டியோட கண்டிஷன்னு பார்க்கும்போது இன்ஜின் சூப்பராக இருக்குது. நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா நீட்டாக ஓட்டிகிட்டு இருக்கலாம். தொட்டி கண்டிஷன் ஆகட்டும் அல்லது உங்களுக்கு டயர் கண்டிஷன் ஆகட்டும் பேட்டரி கண்டிஷன் ஆகட்டும் எல்லாமே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வண்டி வாங்கினீங்கன்னா எந்த ஒரு சின்ன வேலை கூட இருக்காது. வண்டி அந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது. இந்த வண்டியோட விலை ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக ரேட்டு குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா வண்டி எடுத்துக்கோங்க. அடுத்த வண்டி அசோக் லைலாண்டோட ஒரு சூப்பரான மாசான வண்டி தாங்க பார்க்குறோம். இந்த வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. மாடல் பன்னெண்டா இருந்தாலும் கூட வண்டி புது வண்டி மாதிரி எந்த ஒரு டச்சப்பும் இல்லாத மாதிரி சூப்பராக இருக்கு. இந்த வண்டியோட இன்சூரன்ஸ் ஆகட்டும் எஃப்சி ஆகட்டும் ரெண்டுமே ஒரு ஒரு வருஷத்துக்கு கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டி சிங்கிள் ஓனர்லேயே தாங்க இருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து நீங்க வாங்குனீங்கன்னா ரெண்டாவது ஓனராக இருக்கும். ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கிலோமீட்டர் இந்த வண்டி இது வரைக்கும் ஓடி இருக்கு. ஆனால் வண்டி சூப்பராக இருக்குங்க. இந்த வண்டியோட ரேட்டு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா இந்த ஸ்க்ரீன்ல போற நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்குங்க. இந்த வண்டியோட ரேட் சொல்லுவாங்க, இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் என்ன சொல்லுவாங்க. வண்டி சூப்பராக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கால் பண்ணி வண்டி பிடிச்சிருந்துன்னா அட்வான்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க.
அசோக் லைலண்டோட படா தோஸ்த் வண்டி தாங்க பார்த்துட்ருக்கோம். வண்டி மாசாவும் புதுசாகவும் இருக்குது. ஒரு ப்ளூ கலர் வண்டி. வண்டி பார்க்க சூப்பராக இருக்குது. இந்த வண்டி டயர் கண்டிஷன் ஆகட்டும், இன்ஜின் கண்டிஷன் ஆகட்டும் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. வண்டி வாங்கினீங்கன்னா நீட்டாக வந்து ஓட்டிகிட்டு இருக்கலாம். எந்த ஒரு சின்ன செலவு கூட இல்லாத வண்டி தான் இது. இந்த வண்டியோட மாடல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, எஃப்சி பதினாறு மாதத்துக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் ஆறு மாதத்துக்கு கரண்டில் இருக்குது. ஓனர் சிங்கிள் ஓனர் வெஹிக்கிளே தான் இருக்குது. வாங்கினீங்கன்னா நீங்கள் ரெண்டாவது ஓனராக இருப்பீங்க. அதே மாதிரி இந்த வண்டியோட கிலோமீட்டர் எண்பத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி சூப்பராக இருக்கும். தொட்டி பெரிய தொட்டி, வண்டி நல்ல பெரிய வண்டி, சூப்பராக இருக்குங்க. இந்த வண்டியோட விலை ஏழு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா சொல்கிறாங்க. வண்டி ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக ரேட்டு குறைச்சிக்கோங்க. உங்களுக்கு ஒரு வேளை இந்த வண்டி பிடிச்சிருக்கு, ஸ்க்ரீனில் போகிற நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக விசாரிச்சுக்கோங்க. அசோக் லைலண்டோட ஒரு மாசான வண்டி தான் பார்த்துட்டு இருக்கோம். அசோக் லைலண்ட் தோஸ்து. இந்த வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, எஃப்சி பதினோரு மாதத்துக்கு கரண்ட்லையும் இன்சூரன்ஸ் ஒரு வருஷத்துக்கு கரண்ட்லையும் இருக்குது. சிங்கிள் ஓனராக இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் சிங்கிள் ஓனராக இருக்குது. வாங்கினீங்கன்னா நீங்கள் ரெண்டாவது ஓனராக இருப்பீங்க. எண்பத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு இந்த வண்டி. வண்டி பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குது. எந்த ஒரு அடிபாடோ டச்சப்போ இல்லாத வண்டி. இந்த வண்டியோட விலை ஏழு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ஆனால் இது ஃபிக்ஸட் ரேட் கிடையாது, கண்டிப்பாக ரேட்டு குறைச்சிக்குவாங்க. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Salem ஸ்ரீ மூர்த்தி ஆட்டோ கன்சல்டிங்ல இருக்கு. ஒரு டைம் கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க, அல்லது நேரடியாக போய் பாருங்க. கண்டிப்பா இதுலனாலும் இன்னும் நிறைய வண்டி இருக்கு. ஏதோ ஒரு வண்டி பிடிக்க உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால் நேரடியாக போய் பாருங்க. முடிஞ்சா இந்த வண்டி பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் போட்டு எடுத்துருங்க. மகேந்திரா சுப்ரோ தாங்க பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள், ஐம்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. எஃப்சி ரெண்டு வருஷத்துக்கு கரண்ட்ல இருக்குங்க. இன்சூரன்ஸ் ஒரு வருஷத்துக்கு கரண்ட்ல இருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஒரு சின்ன வண்டியாக வேணும், மைலேஜ் தர வண்டியாக வேணும் அப்படின்னீங்கன்னா மகேந்திரா சுப்ரோ வண்டி வந்து தாராளமாக நீங்கள் வாங்கலாம். இந்த வண்டி கண்டிஷனும் நல்லா இருக்குது. இன்ஜின் ஆகட்டும் அல்லது தொட்டி ஆகட்டும் டயர் கண்டிஷன் ஆகட்டும் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட ரேட் வந்து நாலு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாது, கண்டிப்பாக ரேட்டு குறைச்சிக்கோங்க. பாருங்கள், உங்களுக்கு மகேந்திரா சுப்ரோ வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் போகிற நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக விசாரிச்சுட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு அட்வான்ஸ் போட்டு வண்டி எடுத்துக்கோங்க.
Tata ace H D தாங்க பார்த்துட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர்லேயே தாங்க இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து வாங்கினீங்கன்னா நீங்கள் ரெண்டாவது ஓனராக இருப்பீங்க. எழுபதாயிரம் கிலோமீட்டர் இந்த வண்டி இது வரைக்கும் ஓடி இருக்குது. இந்த வண்டியோட கண்டிஷன்னு பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. எந்த ஒரு அடிபாடோ டச்சப்போ இல்லாத வண்டி. எஃப்சி அஞ்சு மாதத்துக்கு கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் அஞ்சு மாதத்துக்கு கரண்டில் இருக்குது. சூப்பராக இருக்கும். எந்த ஒரு செலவும் இல்லாத வண்டி. இந்த வண்டியோட ரேட்டு மூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரரூவா சொல்கிறாங்க. கண்டிப்பாக இது ஃபிக்ஸ்ட் ரேட்டில் கண்டிப்பாக ரேட்டை குறைச்சிக்குவாங்க. உங்களுக்கு ஒரு வேளை Tata ace H D தேவைப்படுது, தேடிட்டு இருக்கீங்க, லோ மாடல் கொஞ்சம் லோ மாடலாக தேடிட்டு இருக்கீங்க, ரேட்டு கம்மி ரேட்டில் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வண்டியை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு அட்வான்ஸ் போட்டு வண்டியை எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடைசியாக பார்த்துட்டு இருக்க வண்டி Tata சூப்பர் ஏசி மின்ட்டு தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு. ஆனால் வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக புது வண்டி மாதிரியே இருக்கும். எஃப்சி நாலு மாதத்துக்கு கரண்ட்லேயும் இன்சூரன்ஸ் நாலு மாதத்துக்கு கரண்ட்லேயும் இருக்குது. சிங்கிள் ஓனர்லேயே இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து வாங்கினீங்கன்னா ரெண்டாவது ஓனராக இருப்பீங்க. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் தான் இந்த வண்டி இது வரைக்கும் ஓடி இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா அடிபடாத வண்டி, டச்சப் இல்லாத வண்டி, சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் மூணு லட்ச ரூபா சொல் சொல்கிறாங்க. ஆனால் இது ஃபிக்ஸட் கிடையாது. கண்டிப்பாக ரேட்டு குறைச்சிக்குவாங்க. பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா வண்டியை எடுத்துக்கோங்க.